அனைவருக்கும் வணக்கம்ங்க. 24/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்துங்க கிர் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுருங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாங்க. தலையீத்தில் ஒரு 9 லிட்டர் வரைக்கும் கறந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. வட இந்திய மாடுகள் கறவைத்திறன் அதிகமாக இருக்கிறதுனால முதல் முறை மாடு வாங்குறவங்க மாடுகளில் நல்ல தெளிவான மாடுங்க. பெரும்பாலும் வட இந்திய மாடுகள் அதிக கறவைத்திறன் இருக்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று போட்டு 10 to 15 நாள் அணைச்சி கறக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சீம்பாலோட கெட்டித்தன்மை அதிகமாக இருக்குங்க. நம்ம ரொம்ப நேரம் கறப்போம், ஈ கொசுக்கள் தொல்லை மழைக்காலமாக இருக்குதுங்க. அந்த மாதிரி கறக்கும்போது கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு கால் அணைச்சி கறந்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் ஆட்களுக்கு ஏற்றவாறு மாடுகள் வந்து நம்ம ஒரு இடத்துக்கு புது இடத்துக்கு போகுது, அந்த இடத்துல வந்து சூழல் சரியாக அமையும் பட்சத்தில் அது இயல்பாக நிற்க ஆரம்பிச்சிருங்க. ரெண்டாம் நீத்து மாடுங்க, பல்லு கடை முளைப்புங்க. பாலோட அளவீடு தலையீத்துலேயும் 9 லிட்டர் கறந்துருக்குதுங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான மாடு, நல்ல தோல் நைஸுங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 72,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம், நேரில் வந்தும் பார்க்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சுழி சுத்தம், பல் வந்து இப்போ தான் கடை முளைப்புங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். தலையீத்தில் ஒரு 9 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. தற்போது நம்ம அதே கறவை இல்லை அதுக்கு கூடுதலான கறவை கொண்டு வர்றது கன்று ஈனியதிலிருந்து அதற்கான பராமரிப்பை முழுமையாக செய்யும்போது கண்டிப்பாக கிடைக்குங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து முன்னாடியோட அடர் தீவனம் கொடுக்கறத குறைச்சிக்கணுங்க. கூட வந்து தண்ணீரில் நாட்டு சர்க்கரை காலையில் வந்து ஒரு அரை கிலோ டு 3/4 கிலோ, சாயங்காலம் அரை கிலோ டு 3/4 கிலோ நாட்டு சர்க்கரை, தவிடு வந்து ஒரு அளவாக ஒரு 1/4 கிலோ டு அரை கிலோ மட்டும் கன்று போடுற வரைக்கும் கொடுக்கலாமுங்க. கன்று போட்டோடனே நஞ்சு சாப்பிடாம பார்த்துக்கணும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மடி செரவை ஏறாமையும் பார்த்துக்கணுங்க. ஒரு 3 நாள் 4 நாள் கன்று போட்டதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை வேலைக்கு அரை அரை கிலோ தண்ணீரில் கலந்து கொடுத்தாலே போதுமானதுங்க. கொஞ்சமாக தவிடு ஒரு 1/4 கிலோ டு அரை கிலோ மட்டும் தவிடு கொடுக்கலாம். 4 நாளுக்கு அப்புறம் முறையாக பால் திருப்புதலுக்கு ஆட்டி ஊற்றுறதோ கால்சியம் விட்டமின் டானிக் கொடுக்குறதையோ முறையாக பண்ணும் பட்சத்தில் கன்று ஈனியதிலிருந்து 15வது நாள் முழு கறவையும் நம்ம கொண்டு வர முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 5 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க.
நல்ல கூறுவாரான காளைக்கன்று, சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்ங்க. வயது 5 மாதங்கள். காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தாடை இறக்கம் இல்லை, நல்ல தெளிவான கன்று, காளைக்கன்று. விலை 10,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 5 மாதமான மயிலை காளை கன்று விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியான கன்று, லோ பட்ஜெட் காளை கன்று. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. 7 to 8 மாதங்கள் வயது, மயிலை காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. கன்று நல்ல குவாலிட்டியான கன்று, லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பிலே நம்ம சொல்லியிருக்கிறோம். விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து இதுக்கு ஒரு ஜோடியாக நீங்கள் வந்து இன்னொரு மயிலை கண்ணோ இல்லை ஒரு செவலை கண்ணோ என்ன கன்றை வேணாலும் நீங்கள் போட்டு வண்டிக்கு வாங்குறீங்க, உழவு பழக்கத்துக்கு வாங்குறீங்கன்னா அதற்கான மதிப்பு கூட்டல் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான தொகை லாபமாக கிடைக்குங்க. 7 to 8 மாதமான மயில காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான மயிலை காளை கன்றுங்க. இன்று 3 காளை கன்றுகள் போட்டிருக்கிறோம். எல்லாமே வந்து பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கிறோங்க. உங்களுக்கு தேவை இருக்குது, பிடிச்சிருக்குன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காளை கன்று, 12 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல முகக்கூறு. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டான மாடுங்க. சந்தை மதிப்பாக சனையே இல்லாமல் 40,000 ரூபாய்க்கு விற்றுதுங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று, நல்ல கால் ஊக்கம், நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான காளையாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. வயது 12 மாதங்கள், சுழி சுத்தம், காங்கேயம் மயிலை காளை கன்று, விற்பனை விலை 22,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. கிர் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 லிட்டர் வரை கறவை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது வந்து 10லேருந்து 12 லிட்டர் கறக்குங்க. மாடு நல்ல பெருவெட்டு மாடுங்க. பின்னாடி அதனுடைய அறையிலேருந்தே மடி வந்து தொடங்குதுங்க. எப்போவுமே வந்து அறையிலேருந்து பின்னாடி வந்து அதனுடைய அறை தொடங்கும் போது தான் நல்லா சொரப்பு நல்லா அகலமாக வைக்கும். அதாவது சொரப்பு அதிகமாக வைக்கும், மடி நல்லா படர் மடியாக விடுன்னு சொல்லுவாங்க. எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. கிர் கிராஸ் மாடுங்க. மூணா நீத்துங்க. 9 மாதம் செனை. கறவைக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். கறவை திறன் வந்து 10லேருந்து ஒரு 12 லிட்டர் ஒரு நாள் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த தொந்தரவு இல்லைங்க. ரொம்ப சாதுவான மாடு. கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 10 நாள் டைம் இருக்குதுங்க.
உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த தரத்தில் நீங்கள் எடுக்கும் பட்சத்தில் உங்கள் இடத்துக்கு வந்து 2 நாள் 3 நாள் பக்குவமாக நின்றுதுன்னா மாடு வந்து அந்த இடத்துக்கு ஏற்றவாறு சூழலுக்கு ஏற்றவாறு பக்குவம் ஆயிக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்காக தனிச்சு கட்டுறோம், அதனால் சில மாடுகள் கொஞ்சம் பதட்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி தான். மற்றபடி தெளிவான மாடு, மூணா நீத்து மாடு, நல்ல பெருவெட்டான மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக இருக்கக்கூடிய மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 68,000 ரூபாய்ங்க. ஏன்னா இன்றைக்கி பால் எல்லாத்துக்கும் பிரதானமாக இருக்குது. பால் தேவைக்காக மாடுகள் தேடுறாங்க. அந்த மாதிரியான சூழலில் நல்லா கறக்கணும், நல்ல உடசலாகவும் இருக்கணும், காம்புகள் பூங்காம்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு மாட்டுக்கு பிறந்த கூறுவாரான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. நல்ல முக அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 5 to 6 மாதம் தான் இருக்குங்க. சுழி சுத்தம்ங்க, நல்ல கூர்வாரான கன்றுங்க. 5 to 6 மாதத்துக்கு உண்டான கன்று, நல்ல கூர்வாரான கன்றுங்க. தாய் மாடு காராம்பசு மாடுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க. கண்ணை நீங்கள் இருப்புக்கு வேணாலும் வச்சுக்கலாம், அதாவது இனவிருத்திக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், வண்டி உழவு ரேஸு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நல்லா டாப் கிளாஸ் கண்ணாக வந்து சேருங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, தாடை அளவான தாடை. நல்ல தரத்தில் காராம்பசு கன்று வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும் பண்ணலாம். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. விலை 19,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 7 to 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. கன்று நல்ல கூறுவரான மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கன்று. நல்ல குணம். கன்று 4 கால் கருப்பு இருக்குதுங்க. நல்ல உடலமைப்பு இருக்குது. நல்ல முகக்கூறு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். மேய்ச்சல் இருக்குது. கண்ணை வந்து தயார் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல மாடாக வரணும். ஒரு காங்கேயத்தில் கிடாரி கன்று வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. 7 to 8 மாதங்களான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 17,000. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. விலை 17,000, வயது 7 to 8 மாதங்கள்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. லோக்கலில் இருந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. 9 மாதம் சினைங்க. நாட்டுக்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு கறவைத்திறன் வந்து மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது நல்லா தாலி வச்சா காலையில் ஒரு 3 to 4, சாயங்காலம் 3 to 3.5, ஒரு நாளைக்கு 6லேருந்து ஒரு 7 லிட்டர் பால் தெளிவாக கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. மூணா நீத்து ஒரு வாரம் அவங்க கன்று போட. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வச்சா ஒரு நாளைக்கு 6 to 7 litre குறைவு இல்லாமல் கறக்குங்க.
பால் தேவைக்காக நாட்டு மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, அதே சமயம் பாலோட அளவீடு கூடுதலாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. ஆண்கள் பெண்களும் கறக்கலாமுங்க. விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.